இல்ல குழந்தை அடிக்கக்கூடாதுப்பா பாவம். ஏண்டா டேய் டேய் இருடா இருடா டேய் இருடா டேய் இருடா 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 சொல்லலாம் இல்லையா? ஐய் நல்லா தானே இருந்தா, நல்லா தானே பேசியிருந்தா, நல்லா தானே இருந்தா, எவனோ நாக்கு அத்தது நாக்கு என்னாச்சு?
ஓ
யாரா இது? டேய் பெரிய சாமியார் வந்து.
ஏண்டா மணிகண்டா?
அப்பா பெரியப்பா, அட டேய் பெரியப்பா நல்லா
ஹாய், என்னடா பாவம் வாய் பேச தெரியாதவன் அவன் ஊம பாஷையில சொல்லிட்டு இருக்கிறான்.
அதான்பா
அவனுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கு உன்னால முடியுதா இல்லையா?
சொல்லதான். டேய் டேய் குடிமையா, டேய் குடிமையா, டேய் உள்ள போடா. சின்ன பையன் ஓடியாடுறான் வரான். பெரியப்பா ஓ நான் பேசிக்கிறேம்மா.
வாடாங்க, ஹாய் வாடாங்க.
ஏப்பா ஓ நல்ல பையன்மா.
டேய், சேரிடம் அறிந்து சேர், சேரும் நன்னடக்கை என்பார்கள்.
ஆமா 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 ஆமா
ஆனா அவன் வாய் பேச தெரியாது இருக்கிறான்.
நல்ல பையன் அந்த பையன்.
அவன் ஏதோ சாபத்தில் இருக்கான் போல் இருக்குது.
அது கேட்க தான் வந்து நானு அது காட்டி நீ ஏந்து ஓடியார.
அது ஒழுங்கா கேட்கல.
ஏமா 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 ஏமாமா அந்த பையன் நல்ல பையன்மா. ஏமா நான் கேட்டுக்கிறேம்மா.
அப்பா, குழந்தை பார்த்தா நல்ல முகம் பார்த்தா அகத்தின் அழகை
ஏமா பெரியப்பா முகத்தில் தெரியும். ஓ ஆமா ஆமா.
முகத்திலே தெரியும் என்பார்கள். ஒரு நல்ல குழந்தையா இருக்கிறான். அவன்கிட்ட என்ன நடந்தது கேளு.
டேய் இங்க கேக்குறேன்.
உங்ககிட்ட
டேய் டேய் கம்முடா. டேய்
என்ன ஆச்சு?
டேய்
என்னடா ஆச்சு? என்ன ஆச்சு?
டேய் டேய் இரு. ஏமா பெரியப்பா பெரியப்பா ஏமா
ஏம்பா, ஆமா நல்லா தானே வந்தான்.
நல்ல பையன்பா. யாரோ ஏதோ வாங்கி கொடுக்குறாங்க இவனை.
யார் ஆக்கி போட்டாங்க? ஆக்கி போட்டாங்க.
இல்லப்பா நல்லா இருந்த பையன் ஊமையாய் பையன். சரி ஏமா ஏமா மோ
சைலன்ஸ்.
குழந்தைங்கம்மா விடுங்கம்மா.
மணிகண்டா, குழந்தை பார்த்தா நல்லவனா இருக்கிறான்.
அப்பா யாரோ நான் பண்ணிட்டு இருக்கிறாங்க உனக்கு.
அவன் முக லட்சணத்தை பார்க்கும் போதே தெரியுது.
டேய் என்ன நடந்தது?
டேய், தப்பு எதுவும் செய்திருக்க மாட்டான்.
ஆ ஆமாம்மா
மகாமுனிவர்கிட்ட ஏதோ சாபம் பெற்றிருக்கிறான் போல் இருக்கு.
என் தெரியாதே இல்ல நல்ல பையன்மா.
அதான் சொல்றேன், உனக்கு தெரியாததால் தானே கேட்டுக்கிறேன்.
இல்ல அவனை கேக்குற இரு. டேய் யார் வந்தது? டேய் நீ போடா. அப்பா இவனுப்பா இவனுப்பா அப்பா இவனு. சின்ன பையன் பாரு, லிங்கி பாரு லிங்கி பாரு, சின்ன பையன் லிங்கி பாரு. டேய் சும்மா இருக்கிற உள்ள வர வச்சுட்டு வெளியே சாமியார் தானே இவரு? சாமியார் தானே? போய் வணங்கினியா? ஆசீர்வாதம் கொடுத்தாரா? ஆ? என்ன பண்ணாரு? புயா, புயா, புயா. அடே, ஊமையா போட்டு சாதம் கொடுத்துட்டார் சாமியார். இங்க வா. டேய் ஊமா, நான் வந்துட்டு எதுக்கு பயப்படாத. நான் வந்துட்டு இல்ல. ஆ, அப்பாதான். ஆ, சரி, டேய். ஏய், என்ன மண்டை குளறாகாதடா. இருடா. என்ன கல்யாணம் இப்ப சொல்ல உனக்கு?
ரெண்டு மனைவி என்ன டேய்?
என்னப்பா? ரெண்டு பொண்டாட்டியா?
கிக்குபா, கிக்குபா.
வர கூத்தாரு ரெண்டு பொண்டாட்டியா? வர்ற. எப்படிப்பா? டேய், எப்படிடா கேட்டா?
கிக்குபா.
டேய், எப்படி நீ கேட்டா? அப்படின்னு நம்ம பெரியவங்களே பார்த்து ஒண்ணு பண்ணி விட்டாங்க. ஆ. எங்க போய் போய் எங்க இது ஆறுனு? பஸ்ல போகும்போது, அடே, பஸ்ல போகும்போது என் தலையை சாத்துட்டானா இவன்? தாலி அறுத்து வந்துட்டு வந்துட்டியா? அடே, ரெண்டு பொண்டாட்டி. ஏன்னா குழந்தை குட்டிக்கிறா?
கிக்குபா, கிக்குபா.
காக்கப்பா.
கிக்குபா, கிக்குபா.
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 மூணு பசங்க. சரி. ஆம்பளை பசங்க எத்தனை?
பாபா.
பாபா. ஆ, மீச.
பாபா. பாபா.
மீச கடுக்கா.
ஆபா, ஆபா, ஆபா.
நம்ம மிருதங்கார மாதிரி கடுக்கா.
ஆபா, ஆபா.
கோடு, கோடு.
ஆபா.
இப்பத்தி பேச.
ஆபா.
ஒண்ணு.
ஆபா.
ஆ, வேற.
ஆபா, ஆபா, ஆபா. ஆபா.
பொறுமையா சொல்லணும்.
ஆபா.
மூக்குத்தி. வாட்சி. சரி, கம்பளு, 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 கம்பளு. ஆ, கம்பளு, கம்பளுடா. ஆ, சுத்து மாட்டல. ஆ, ஜடை.
கிக்குபா, கிக்குபா.
பாத்தியா, பெரிய அவர் தெரியுது. யாரு செஞ்சா பாத்தியா? கரெக்டா சொல்றாரு பாரு அவரு.
ஆபா, கிக்குபா.
சரி, ரெண்டு பொட்டை பசங்க.
ஆமா.
ஒரு புள்ள மூணு.
ஆமா.
பொண்டாட்டி ரெண்டு.
ஆமா.
அஞ்சு.
ஆமா.
நீ ஒண்ணு ஆறு.
ஆமா, ஆமா.
வயித்து பொழப்பு நடா வேலை செய்யற. அண்ணா. வா. அடே, திருப்பதி போகாது. சாப்பிட்டாச்சு போய்க்கிறேன். ஆ. சரி, ஏதோ ஒண்ணு கால் தள்ளுற நீயும். சரி, அதெல்லாம் விடு. டேய், நான் எங்க கம்முன்னு உட்காந்துருந்தேன்? கம்முன்னு கீழே உட்காந்துருந்தேன். என்னை எதுக்குடா கூப்பிட்ட?
ஊம்புபா.
டேய் டேய் என்னடா அந்த பையன்? டேய் மச்சான்.
மாமா. ஊம பாசில ஊமுனா போய் வணங்குன்னு சொல்றாரு.
ஆ. வணங்குடா.
ஆமா.
டேய் பிரிவினே, என்னப்பா சொன்னாவா? என்னப்பா? டேய் வணக்கம் சொன்னா கண்ணாடி பார்த்த பையா வணக்கம் சொன்னாரு. போ சித்தப்பா, ஓம சொன்னார் சித்தப்பாவா. டேய் நில்றா அப்படியே. அதெல்லாம் செய்தி எத்தனை வருஷம் ஆகுது அப்படி. சாமி வணக்கம்.
நல்ல முறை இருக்க வேண்டாம்.
சரி ஆமா இருமா.
ஆசி ராசி ராசி பெருமை.
அவர் இருக்கிறானே.
ஆமா.
எங்க அண்ணன் முள்ள தான். எங்க அண்ணன் முள்ள தான். சின்ன வயசுலயே எங்க அக்கா கிட்ட ஓடிவிட்டான்.
அத்தை முறையாகிறது.
ஆமா.
சரி விடு.
அத்தை முறை நின்று போன 6 மணி மாதிரி சாமி. அதான் போன விடு விடு சாமி. குழந்தை அவன் வந்து 6 மணி வரை ஊ காட்டணும்.
என்னிடத்திலே அகடிவிடமாவா தகாத விதமா வார்த்தாடினான்.
உன்னே பேசுறான்.
கொடுத்து விட்டேன் சாபத்தை. ஓ ஊமையாக போகட்டும்.
சாமி சாமி. டேய் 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 மண்டவங்களா கம்முன்னு கூடாது சாமி. அந்த குழந்தை 6 மணி வரலும் ஊ காட்டணும். எப்படின்னா கொஞ்சம் பேசும் மாதிரி செய் சுவாமி. தப்பா சாமி. டேய் டேய் நாயா புலிகார கம்முனு சாமி.
செய்ததெல்லாம் தவறு என்று பாதத்தில் வந்து வணங்க வேண்டாம்.
எப்பவுமே எல்லாருமே தப்பு தப்பா பேசு சாமி. நான் இருக்கிறேன்.
சரி.
நான் நல்ல பையன் சாமி. டேய் சாமி, நீ எந்த பாரு சாமி.
ஏய்,
என் மூஞ்சி பாருங்க.
என் பாதத்தில் வணங்கி சொல்.
டேய் இங்க வா. சாமி இங்க வாங்க. இங்க வா. இருமா இருமா வரேன். செய்தெல்லாம் தவறென்று சாமியார் சுத்தி வந்து சாமியார் காலில் விழுந்துரு.
நான் சுத்தி வரவா?
சாமியார் உன் காலில் சாமி.
ஏய்!
டேய் நீ போய் வீடானா?
ஏய்!
சாமி.
இது பாதிய முகத்தில் வைக்கிறது என்ன இது?
டேய் டேய் சாமியார் கிளம்பிந்தா சாமியார் சாமியார் கோவம் வந்து பல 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 ஏன்னா புரியாம சொல்றான்.
அருவு இல்லை என்று சொல்கிறான் உனக்கு. அருவு இல்லை என்று சொல்கிறான் அவன் பாஷையில, உன் பாஷையில அருவு இல்லை உனக்கு.
நான் சாமி உனக்கு தெரியுது சாமி. நான் சொல் டேய் அது பெரியவங்களேங்கிறாங்க எல்லா தாய்மார்லேருந்து சரிங்களா? டேய் டேய் மண்டக்குள்ளாரா சின்னங்கிருந்து எல்லாம் பெரியவங்களும் உட்காந்துக்கிறாங்க.
நீதான் மண்டை கோளாறா?
யாரு மண்டை கோளாறு? சரி சொல்லு. இவன் காலில் விழுந்தா
காசு கொடுப்பார்களாம்.
அடடே, இவன் காலில் விழுந்தா காசு கொடுப்பாங்களா? ஆ சாமி ஒரு ஆளு அவர் காலில் விழுந்தா
என்னடா ரோமத்தை காட்டுறான் அவன்? டேய்.
சுவாமி பெருத்து சபையா, சபையில இருக்கிறவங்க காலில் விழுந்தா காசு கொடுப்பாங்களா?
ஏதோ கேட்டா அஞ்சோ பத்தோ கொடுப்பார்கள் அவனுக்கு.
ஆமா, அவங்க காலில் விழுந்தா 5 10 போடுவாங்களா? சாமியார் இங்க ஒரே ஆள் தானே, அவர் காலில் விழுந்தா இந்த பாரு தெரியுதா இல்லையா? இந்த பாரு தெரியுதா இல்லையா?
ரோமம். டேய், இவனை பெட்ட கையாக துடுகிற உன்னை
ஐயோ வணக்கம் சாமி.
செய்தது தவறு. தவணையாவது போட்டுக்கு சொல். டேய், மன்னித்து விடுகிறேன், தவணை போட்டு சொல்றேன்.
ஓ டேய் டேய் இங்க வா. அதுல கூட மனுஷிட்டார் சாமியார். செய்தெல்லாம் தவறென்று சாமியார் சுத்தி வர படால் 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 படால்னு தவறு போடு. ம்
ஏ மணி, டேய் சாமி, எந்த வழி ஓங்கி இருக்கின்றான் அவன்?
பாத்தியா,
இன்னும் அங்க இருக்கிற மாதிரி இருக்கிறான் அவன்.
ஒரே ஒரு வாழை இருந்தா போதும், பவுடரே போறதால. சாமி அவன் முகத்துல புட்டாளமா இருக்கிறான். அவன் தவறுல போட தெய்வ குத்தமாகி கொடுமா.
ஓஹோ,
சரி சாமியார் தவறு சும்மா தான் இருக்குது, அவனு உன் தவறுல போட்டுக்கிறான்.
டேய்
தப்பா. டேய் டேய் குரங்கு பிறந்தவனா கை கம்மி
அம்போ மகரியவோ நல்ல முறையில் போக வேண்டும்.
ஏய் தம்பி மணிகண்டா, ஏய் தம்பி மணிகண்டா, ஓடு ஒரே போட்டுக்கு
நான் ஓடுறான்,
எதுக்குண்ணா?
போய் கொரோனா வாங்கி வந்து என் கையில குடு.
டேய் ஒரே மூட்டை பானை தான் இருக்கும்,
மிக
ஒரே மூட்டை பானை தானே இருக்கு பொங்கலுக்கு.
ஆச்சேரி
பாடதா இருக்குமா?
ஆச்சரியம் இருக்கும் கொரோனா.
அவன் கையில இருந்து வாங்கி அந்த கொரோனா என் கையில குடு.
எதுக்கு?
இந்த சாமியார் முன் பல்லு ரெண்டுத்தையும் புடுங்கிடுறேன்.
ஆ
ஊருக்கு ஊருக்கு சாபம் கொடுத்துக்கிட்டு வர்றாரு. அந்த சாபம் அப்புறம் எப்படி பலிக்குதுன்னு பாக்கணும்.
ஆனா பாவி இறங்கி வாடா.
எப்பா யாரு?
அவர் யாரு? பெரிய மகான்.
மக்கள் மகன்
மகான். ஆ போய் வணங்கு.
நான் யார் என்று தெரியாமலே வார்த்தாடி கொண்டிருக்கின்றீர்கள்.
எப்பவுமே ரெண்டாங்கடா மாதிரி செய்வது.
சண்டை கௌசிகரு வந்தேன், சண்டை கௌசிகர் வந்தேன், சண்டை கௌசிகர் வந்தேன், தந்திக மண்டலம் ஏந்தியே அண்டாத முனிவாரெல்லாம் கண்டு மணிந்தவே சண்டை கௌசிகர்.
என்ன வனம்?
சண்டகௌசிகர் வனம்.
சண்டகௌசர் வனத்திலே சண்டகௌசர் முனிவர் என்று பெயர் படைத்து பேரும் புகழோடு இந்த சண்டகௌசர் முனிவர் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் நான்.
ஆமா, பெயர் படைத்து ஆமாங்க.
எப்படி இன்னும் ஈசன் பாதத்தை தீனம் நேசமுடன் துதித்து, ஈசன் பாதத்தை தீனம் நேசமுடன் துதித்து கண்டாத முனிவரெல்லாம் கட்டி பணிந்திடவே.
என்ன எப்படிங்க?
முக்கண்டாரியாருக்கு உமாமரை கட்டி சிவபெருமான் இருக்கிறார் அல்லவா?
சிவபெருமான்
தினந்தோறும் அவரையே திருத்திக் கொண்டு ஞானத்திருந்து கொண்டிருப்பேனா?
ஞானத்தில் அமர்ந்திருக்கிறீங்க,
எத்தனையோ பேர்கள் வந்திருக்கிறார், ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறார்கள், நல்ல முறையில் சென்று பெருமையா இருந்திருக்கின்றார்கள்.
வந்திருக்கிறார்கள். ஆமா சுவாமி, பெருமையோடு வாழ்கிறார்கள்.
இந்த வனத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
யார் வந்தாலும் அழுத்துண்டு வா, அமருகிறேன்.
தடையின்றி அழைத்து வருகிறார் சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
அரவரோ சம்போ மகாதேவா
தோட்டமெல்லாம் படைத்தோனே,
அரவர சம்போ சங்கர நமச்சிவாய நமச்சிவாய.
நமச்சிவாய நமக. ஓம் சிவாய
ஐயா
ஐயா
நமக.
தாங்கள் யாரோ?
ஐயா, இந்நாட்டில் காவல்காரன்.
இந்நாட்டு காவல்காரனா?
ஆமாங்க.
கானகத்திலே சண்டகவசனுடைய வனம் என்று சொல்வார்கள்.
கானகம் இது சண்டகௌசிகர் மகாமுனிவர் வனம்.
நல்லவரா?
ஆமாங்க.
நல்லவர் தானே?
கேட்ட வரத்தை தாட்டியாக அளிக்கக்கூடிய மகாமுனிவர்.
மகாமுனிவர்.
ஆமாம் சுவாமி.
அவருடைய பாதத்தில் வணங்கினால்
வணங்கினார் சைலண்ட்.
குழந்தை பாக்கியம் கிடைக்குமா?
ஆகட்டும் சுவாமி, தாராளமாக கிடைக்கும்.
பொன்னாடி தன்னை போற்றி தானை சாத்தினே பொன்னாடி புண்ணியத்தை செய்தேனோ பூஜையாஜி உன்பதடி காண்பதும் நன்மையாய் எங்களுக்கு நலமுடன் வரவாய் தருவார். சுவாமி பிரகதத்த மன்னர் அநேக கோடி வந்தனம் சுவாமி.
ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே. ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம், ஆசீர் ஆசீர் ஆசீர்வாதம், ஆசீர்வாதமே சுகி பவ, ஆசீர்வாதமே. ஆசீர் ஆசீர் பெருமையா இருக்குண்டே காவல்.
சுவாமி சுவாமி.
பார்த்தாயா?
ஆமா,
அகத்தின் அழகு முகத்திலே தெரியும் என்பார்கள்.
முகத்தில் தெரியும் என்பார்கள்.
மன்னரை பார்த்தால் ஏதை, மன்னரை பார்த்தால் ஏதோ மன கஷ்டத்தோடு இருப்பார் போல் இருக்கிறது.
கஷ்டத்தோடு இருப்பார் போல் தெரிகிறது.
உந்தன் மனதில் இருக்கும் கருத்ததை உண்மையாய் உரை பேசுவார்.
நாங்கள் வைத்தானை கோரே, வைத்தானை கோரே இல்லாத
மறந்த வைக்கின்றேன் ஐயா. உந்தன் மனதில் இருக்கும் கருத்ததை உண்மையாய் உரைக்குவார்.
வைத்தானை கோரே, வைத்தானை கோரே இல்லாத.
மறந்த வைக்கிறேன் ஐயா.
சுவாமி
என்ன மனக்குறை என்று கேட்டால்,
கேட்டால் சைலண்ட்
ஐயா
எனக்கு ஒரு மைந்தன் இல்லாததால்
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் மனதிருக்கின்றேன் ஐயா.
போல தெரியும்.
என்னை தேடி வந்து இந்த வனத்திலே, ஆனால் <laughs> செம்பங்கனி
ஆமா
தூங்க போறியா சந்தோஷா?
ஒன்று சிவனார்
தூங்க போறியா? உள்ள போத்தா படு. பக்கத்துல இருக்குது கோயில் பக்கத்துல.
அங்கேதான் செய்திட்ட, அங்கேதான் செய்திட்ட
துண்டு போட்டு போ, அதை போட்டு போ, சீக்கிரம் வா.
தங்கள் அபேதம் செய்திட்டார், தங்கள் அபேதம் செய்திட்டார், அங்கேதான் செய்திட்ட பாக்கியத்தான்.
போடு வா.
ஐயா, என்னுடைய சிவனுடைய அருளினாலே கண்டிப்பாக மாங்கனி தருகிறேன்.
அருளினாலே மாங்கனி ஒன்று தரு.
சற்று நேரம் படி.
அவ்வாறே ஆகட்டும் சுவாமி.
பார்த்தாயா?
ஆமா சுவாமி.
மன்னன் மனகஷ்டத்தை பார்த்தாயா?
ஆமா, குழந்தை இல்லாமல் மன கஷ்டத்தோடு இருக்கின்றார்.
ஓ, சிவனுடைய அருளினாலே சிவனை துதிக்கிறேன்.
அருளினாலே துதி செய்யுங்கள்.
தில்லைக்கு அதிபதியே தில்லையில் வாழ்ந்த தேவா. ஓ நம சிவாயம். ஏ தில்லைக்கு அதிபதியே தில்லையில் வந்த தேவா. அரகரா சிவசிவா. ஓராறு நான் முகனான் ஒற்ற கொம்புடையனான். ஓராறு நான் முகனான் ஒற்ற கொம்புடையனான். தில்லைக்கு அதிபதியே தில்லையில் வந்த தேவா. ஓ நமச்சிவாயம். அரகரா தாமோதரா கருணாகரா. ஆஹா.
மரத்து வழியா இறங்கி வர்றாரான்னு பாத்துறேன் நான்.
யாரு?
மாம்பாயை கொடுக்க போறாரு, மாம்பாயை கொடுக்க போறாருன்னு சொல்லிக்கிறேன்.
உன்னுடைய கண்ணுக்கெல்லாம் தெரிய மாட்டார்.
மரத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஞானம் இருக்க வேண்டும்.
நானும்
பாத்தியா?
எப்பா நமக்கு அர்த்தாட்டுக்கிறாரு மரத்துல இருந்து.
சிவனை குறித்து அகோர தவத்தை புரிந்து கொண்டிருந்தேன்.
சிவனை குறித்துங்க.
அவரையே துதி செய்து பாடிக்கொண்டிருந்தேன் நான்.
ஆமா,
அவர் பாடலாக பாடிக்கொண்டிருக்கவே ஞானத்தால் வந்தார். பார்த்தாயா, நூலே நீ மார்க்கமாக கொடுத்து விட்டு சென்று விட்டார்.
மாங்கனி எப்பா எங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றாரு.
மறந்து விட்டார். நானே பார்க்கலாம் இருந்தேன். ஞானத்திலிருந்து கொண்டு மறந்து விட்டார், கொடுத்து விட்டு மன்னன் எங்க இருக்கிறார்?
மறைந்து விட்டார். இதோ அருகாமல்.
சுவாமி.
மன்னா, மனைவிக்கு கொடுத்த மாங்கனியை சுதன் கண்டிப்பா.
என் மனைவிமார்
ஆமாம், சுதன் பெருமையாக பிறப்பான், நாட்டை பெருமையாக அரசாட்சி செய்வான்.
என் மனைவிமார்களுக்கு
மனைவிக்கு கொடு. சம்போ மகதேவா சென்று வா.
சுந்தராமிகாய், நான் எண்ணிய எண்ணங்கள், இந்த சண்டகோதருடைய வனத்திலே இந்த சண்டகோதரர் பார்த்தார், ஒரு மாங்கனி கொடுத்திருக்கிறார்.
ஐயா, நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஆமாங்க. ஆமா, மாங்கனி ஒன்று தந்திருக்கின்றார்.
இந்த மாங்கனி என் மனைவிமார்களுக்கு கொடுத்தாயானால் குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு அவர் சொல்லிட்டார்.
கொடுத்தாயானால் குழந்தை என்பது பிறக்கும் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறார்.
ஆனால் இந்த கனியை யாருக்கு கொடுக்க வேண்டும்? என் மனைவிமாருக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, அழைச்சிட்டு வரங்க, போய் அழைச்சிட்டு வரங்க.
என் மனைவிமார்கள் நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் சென்று வா.
அம்மா.